Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக நிறைய பேர் என்கிட்ட நிறைய வீடியோஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதில் நிறைய பேர் கேட்குறது என்னன்னா, சிஸ்டர் வீட்டில் இருந்தே நான் வந்துட்டு எதனா ஒன்று ஏர்ன் பண்ணணும், வீட்டில் இருந்தே எனக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும், எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு யூடியூப்லேயுமே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு மிஞ்சி எனக்கு ஸ்பெஷலாக வந்து வாட்ஸ்அப்லேயுமே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்காகவே மெயினாக இந்த லாக் எடுத்து நான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேங்க. ஸோ எனக்கு டைம் இல்லாததுனால கொஞ்சம் பிஸியாக அப்படியே ஒர்க்ஸ் இருந்ததுனால என்னால் டக்குன்னு அப்லோட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி நாம் அதை பற்றி தாங்க டாப்பிக்காக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறது, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை college going students, school going ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இப்போ என்னென்னா நம்ம வீட்டில் இருந்தே கரண்ட்டில் நான் எதனா ஒன்று ஏர்ன் பண்ணணும், எனக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. நிறைய பேர் என்கிட்ட அதை கொஷினாகவும் கேட்குறீங்க. அப்புறம் ஆரி ஒர்க் ஷாப்லாம் எப்படி வைக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து என்ன வேணும்னா நம்பிக்கை வேணுங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்ம ஃபேமிலிஸ் எல்லாமே ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே இருக்கும் தான். ஆனால் அதையுமே கடந்து ஒரு கேர்ளாக நம்ம வந்துட்டு சாதிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து மெயின் விஷயம் என்னென்னா நம்மளுக்கு ஒரு ஊட்டச்சத்து, நம்பிக்கை. நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக எல்லாமே சாதிக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா கஷ்டப்படணுங்க. எதுவுமே எடுத்த உடனே எனக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோன்னா கண்டிப்பாக எதுவுமே முடியாது. ஸோ எந்த விஷயத்துலையுமே கஷ்டப்படணும், பொறுமையாக இருந்து பார்க்கணும். ஸோ இதெல்லாமே தான் நான் பேசிக்காக வந்துட்டு எல்லாருமே என்கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ், அப்புறம் நிறைய ஆரி ஒர்க்ஸ் பண்ணுறீங்க அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது இதே தான். என்னோடய கஸ்டமர்ஸ்க்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னைக்கு டாபிக் என்னென்னா வீட்டில் இருந்து ஏர்ன் பண்ணணும்னு கேட்குறீங்க. ஸோ ஏர்ன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் ரெண்டு ரெண்டு வகையாக நம்ம ஏர்ன் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, எனக்கு முதல் போட என்கிட்ட அமௌண்ட் இருக்குது, நான் முதல் போட்டு நான் ஏர்ன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரி ஒர்க் இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிறது ரெண்டே டாபிக் தான். அதாவது கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் மெயின் மூணு விஷயம் இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்ஸு, அந்த பேண்ட் ஐட்டம்ஸ், பேபிஸ்க்கான அந்த பேண்ட்ஸு, இந்த மாதிரி அந்த மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா silk thread jewellery making kit. அதாவது சில்க் த்ரெட் ஜுவல்லரி மேக்கிங் கிட்டில் பார்த்தீங்கன்னா bangles, hair bands, saree pins, hair pins அப்படின்னு சொல்லிட்டு இந்த silk thread jewellery making products இது ஒன்று நல்லா ஹெவி ஹெவியாக இப்போ கரண்ட்டில் ரொம்ப ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி last but not least, first but not least, அது ரெண்டுமே ஒன்று தாங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இந்த ஆரி ஒர்க் மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ நம்ம ஃபஸ்ட் வீடியோஸ்லேருந்து பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் தான் நம்ம சில்க் த்ரெட் ஜுவல்லரி மேக்கிங் கிட்ட, அதுக்கப்புறம் டெய்லரிங் ஐட்டம்ஸ் அப்படின்னு வந்தோம். ஸோ எனக்கு first and first aari work தான் தெரியும். ஸோ அதுதான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஆரி ஒர்க் ஆரி ஒர்க் அப்பையும் சரி இப்பையும் சரிங்க, கரண்ட் ட்ரெண்டிங் போயிட்டு இருக்க நம்ம ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு எதிர்பார்க்கலனாலும் நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து தாராளமாக இந்த ஆரி ஒர்க்கில் வந்து நம்ம தைரியமாக இது பண்ணலாம். இது மூணுக்குமே நம்ம முதலுங்கிறது ரொம்ப கம்மி. முன்னெல்லாம் நாமெல்லாம் கற்றுக்கும் போது, நான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதெல்லாம் ஃபோர் தௌசண்ட் ஆரி ஒர்க் கற்றுக்கிறதுக்கு ஃபோர் தௌசண்ட் இருந்தால் தான் கற்றுக்க முடியும். ஆனால் இப்போல்லாம் நிறையா free close free classes, online courses அப்படின்னு சொல்லிட்டு நிறையா போகுது. ஸோ நீங்கள் எதில் வேணால் கற்றுக்கலாங்க. ஸோ இது மூணுக்குமே கிளாஸஸ் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் அவைலபிளில் இருக்குது. ஸோ நீங்கள் எதில் வேணால் கற்றுக்கலாம். நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தட், இது மூணு தான் மெயின் வந்து விஷயம். ரெண்டு மெத்தட், அது என்ன ரெண்டு மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிங்கன்னா, ரெண்டு மெத்தடு. ஒன்று நான் பொருளாக வாங்கி பொருளாக சேல் பண்ணுறோம், அதாவது நம்மள மாதிரி. எனக்கு இதில் என்னென்னா முதலுக்கு எனக்கு அமௌண்ட் மட்டும்தான் வேணும். ஸோ நான் பொருளாக வாங்கி நான் பொருளாக சேல் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க இந்த ஃபர்ஸ்ட் மெத்தட் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு முதல் போட அமௌண்ட் கிடையாது, நான் வந்து ரொம்ப என்கிட்ட பட்ஜெட் வந்துட்டு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க, நீங்கள் வந்து உங்களோட ஒர்க், உங்களோட நம்பிக்கை, உங்களோட ஹார்ட் ஒர்க்கை மட்டுமே நம்பி இந்த வேலையை கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுசஸ், சாரீஸ் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி தரலாம். இல்லை silk thread jewellery making, bangles, hair clips இந்த மாதிரி தாராளமாக நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் சேல் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு மெத்தட் தான் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ரெண்டு மெத்தடில் எந்த டவுட்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு வந்து ஆல்வேஸ் ஹெல்ப்ஃபுல். எப்படி சொல்கிறதுனா, நம்ம மட்டுமே முன்னேறணும் அப்படின்னு இல்லாமல் நம்ம கூட பத்து பேர்த்த சேர்த்துட்டு நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் நம்மளுக்கு எவ்வளோ கஸ்டமர்ஸ் இன்னுமே சப்போர்ட்டிவாக, அவ்வளோ நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக, ஒரு நல்லது எந்த ஒரு நல்லது நடந்தாலுமே ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி எனக்கு வந்து இன்னுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு எந்த டவுட்ஸ்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து நம்மளோட பேங்கிள் கிட்டையும் ஆரி ஒர்க் கிட்டையும் நம்ம எப்படி வந்து பேக் பண்ணுறோம் அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம பார்த்துடலாம் வாங்க. என்னடா வீடு இப்படி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றுமே இல்லைங்க, நம்ம பேக்கேஜிங் ஒர்க் போயிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் வந்து வீடு இப்படி இருக்குது. ஸோ வந்துட்டு நம்ம ஒவ்வொரு கஸ்டமர்ஸ்க்குமே பேக்கேஜிங் வந்து இப்படி தான் தனித்தனியாக அவங்கவுங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுருவோம். இந்த டைமில் வீடு இப்படி தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பேக் பண்ணிட்டு தான் நம்ம வீடு வீடாகவே மாறும். இப்போ வாங்க நம்ம இன்றைக்கி என்னென்ன இன்ட்ரோ பண்ணுறோன்றதை காமிச்சிடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவ்வளோ பாக்ஸஸ் வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம சில்க் த்ரெட், அதாவது நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான். இப்போ நிறைய பேர் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காண்டி அடுத்து வந்து அவங்களோட சொந்த பர்பஸ்க்காக இன்னைக்கு வந்து நம்மளோட நாலு கஸ்டமர்ஸ் வந்து சில்க் த்ரெட் மேக்கிங் ஜுவல்ஸ், அதாவது நாலு பேருமே சொன்ன ஒரே ரீசன் இதுதான். ஒருத்தங்க வந்து காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்டு, என்னோட மணி ஏர்னிங்ஸ்க்காக எனக்கு ஆல்ரெடி இது தெரியும் சிஸ்டர், ஆனால் வந்து நான் இப்போ திருப்பி மறந்துட்டேன், ரொம்ப நாள் ஒர்க் பண்ணாமல் இருக்கேன், இப்போ நான் வந்து இதை வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் இன்னும் மூணு கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் தான். அவங்க எல்லாருமே வந்துட்டு அதனா ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட காலையிலேயே நேற்றுலேருந்தே கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு நேற்றே டிஸ்பேச் பண்ண வேண்டியது. ஸோ நான் வந்து நேற்று கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஒட்டுக்காவே நம்ம டிஸ்பேச் பண்ணிடலாமேன்னு ஸோ எல்லாத்துக்குமே பேங்கிள்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா டூ டூலேருந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. டூ டூலேருந்து two two, two four, two six, two eight, two ten இந்த ஃபைவ் சைஸஸில் one cut, two cut, four cut, six cut இது எல்லாமே அவைலபிளில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து நல்ல பிராண்டடான குவாலிட்டிஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இது நான் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், நம்மளோட குவாலிட்டிஸ் பற்றி எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ஸோ பேங்கிள்ஸ்லேயுமே சரி, ஆரி மெட்டீரியல்ஸ்லையுமே சரி, பேங்கிள்ஸில் six cut, four cut, two cut, one cut நாலு சைஸுமே நம்மக்கிட்ட எப்பயுமே அவைலபிள் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இன்னொரு பெரிய விஷயம் நம்ம என்ன இன்ட்ரோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம நார்மலாக ஷாப்புக்கு போனோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஒன் பாக்ஸ், இப்போ டூ சிக்ஸில் சிக்ஸ் கட்டு இந்த ஒன் பாக்ஸ் கேட்டால் நம்மளுக்கு இந்த ஒன் பாக்ஸ் தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. ஏன்னா கற்றுக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அவங்கக்கிட்ட நிறைய அமௌண்ட் போட்டு கற்றுக்க முடியாது. ஸோ அவங்க வந்து ஒரு மினிமமான அமௌண்ட்டு தான் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் அவங்க டூ சிக்ஸில் ட்ரை பண்ண போகிறாங்கன்னா நீங்கள் நாலு பாக்ஸ் வாங்கினா தான் உங்களால் ஒரு பேங்கிள் கிட்டே பண்ண முடியும்னு சொன்னால் அவங்களால பண்ண முடியாது. ஸோ நாம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே பாக்ஸ்லேயே six cut, one cut, four cut, six cut, two cut. அதாவது இப்போ இது எல்லாமே டூ சிக்ஸு டூ சிக்ஸில் இப்போ டூ சிக்ஸில் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். இப்போ இது நாலுமே டூ சிக்ஸ்க்கான பேங்கிள்ஸு. இப்போ இந்த நாலு பாக்ஸ் இருந்தால் தான் உங்களால் ஒரு ஒரு பேங்கிள் கிட்ட பர்ஃபெக்டாக, அதாவது ஒரு ஃபுல் செட்டை பர்ஃபெக்டாக பண்ண முடியும், சென்டர்லேருந்து லாஸ்ட் எட்ஜ் வரையும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இது நீங்கள் நாலு பாக்ஸ் வாங்கணும்னா ஒன் தேர்ட்டி இன்ட்டு ஃபோர் அப்படி கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி வரும். ஸோ ஃபைவ் டுவெண்ட்டி ருபீஸ் இருந்தால் தான் உங்களால் ஒரு பேரே பண்ண முடியும். அப்படின்ற இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, உங்களுக்காண்டி ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கே நம்ம இது நாலுலையுமே மிக்ஸ் பண்ணி தந்துடுவோம். அதாவது one cut, two cut, four cut, six cut எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம கிட்ட நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஆரி ஒர்க்லேயுமே சரி, நம்ம பிகினர் கிட்ல நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணால் போதும், உங்களுக்கு வந்துட்டு A to Z aari materials எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். Plus eighteen inches stand, frame எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது நம்ம கஸ்டமர்ஸ் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பேங்கிள்ஸ் கொடுக்கறது மூலமாக ஸோ நம்ம கஸ்டமர்ஸ்க்கு இன்னுமே ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது நம்மளுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது இல்லைங்களா. ஸோ அதனால தான் இந்த மாதிரி நம்ம நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்றது க்ரியேட்டிவாக யோசிச்சு வீட்டில் இருந்தே தாராளமாக எதனா ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளே க்ரியேட் பண்ணிக்கிறது தான் நான் சொல்கிற எல்லாத்துக்குமே, அதாவது என்கிட்ட கேட்டிருந்தீங்க இல்லைங்களா, ஸோ வீடியோ போடுங்கன்னு, அவங்க எல்லாத்துக்குமே அதை தான் சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எதனா திங்ஸ் வந்து ஹோல்சேலாக வேணும், நான் வீட்டில் இருந்து பண்ணுறேன்னு சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக வந்து வாங்கி தருவேன். ஸோ நீங்கள் பயந்துக்கவே பயந்துக்காதீங்க. நம்ம எங்கே போய் வாங்குறது, நம்ம ஒரு ஒரு அமௌண்ட் போடுறோம்னா நம்மளை ஏமாற்றிடுவாங்களா, சீட் பண்ணிடுவாங்களா அப்படின்றதையும் நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். ஸோ நம்ம கிட்ட வாங்கினீங்கன்னா பொருள் தரமும் சரி விலையும் சரி ரெண்டுமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத உங்களை விட நான் வந்து நிறைய யோசிப்பேன். இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்குமா, இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்குமான்னு யோசிச்சு உங்களுக்கு நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து இந்த கிட்டில் கிட்டிலன்னு இல்லை, நீங்கள் பேங்கிள்ஸும் தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ்லேயே ஒன் கட்டு, அடுத்து டூ கட்டு, அடுத்து ஃபோர் கட்டு, சிக்ஸ் கட்டு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அதாவது ஒரே இதுலேயே உங்களுக்கு எல்லாமே வந்துருங்கும் போது நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபுல் செட்டுமே ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்லேயே நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஃபுல் செட்டுக்குமே இதுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ போட தேவையில்லை, ஃபைவ் ஃபார்ட்டி போட்டு வாங்க தேவையில்லை, ஒன் ஃபார்ட்டி போட்டாலுமே நீங்கள் கற்றுக்கணும் அப்படிங்கும்போது தாராளமாக உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணியே கொடுத்துருவோம். One cut, two cut, four cut, six cut. இல்லைங்க எனக்கு நிறையா வேணுங்க, நான் நிறையா பண்ணுவேன் அப்படின்றவங்க தாராளமாக நீங்கள் வந்து பாக்ஸஸாகவும் வாங்கிக்கலாம். இல்லை ரீட்டைலிங்க்கு வந்து சிஸ்டர் நான் ரீட்டைல் பண்ணுறேன், எனக்கு ரீசெல்லிங்க்கு எனக்கு வேணும் அப்படின்னீங்கனாலும் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே ரீசெல்லிங்க்குமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்றத நீங்கள் தாராளமாக கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு மிஞ்சி இது மட்டும் தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, உங்க எல்லாத்துக்குமே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் நம்மளோட aari work material just thousand ருபீஸ்க்கு ஆல் ஓவர் இந்தியாவுக்குமே sixty varieties of aari materials வந்து ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ அதுதான் நம்ம கிட்ட ரெகுலராக நிறைய பேர் வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் silk thread jewellery making kit இருக்கான்னு நம்ம கிட்ட கேட்க போய் தான் நம்ம ஜுவல்லரி மேக்கிங் கிட்டே இன்ட்ரோ பண்ணுறோம். ஸோ பண்ணதுலேருந்தே நல்ல ரெஸ்பான்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. கிட்டாவும் கேட்குறீங்க, தனித்தனியாக பேங்கிள்ஸ் குந்தன்ஸ் அந்த மாதிரியும் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ உங்கள் சப்போர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப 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 thanks. Next வீடியோவில் நம்ம தௌசண்ட் ருபீஸ் கிட்டுக்கும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பேங்கிள் கிட்லேயும் என்னென்ன வந்து நான் தனித்தனியாக வரும் அப்படின்றது, ஏன்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டதில் வந்து தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டுமே காமனாக போட்டிருந்தேன். ஸோ நீங்கள் எல்லாருமே என்ன கேட்டிருந்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தனியாகவும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தனியாகவும் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட் அப்படியே அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். அதே மாதிரி இப்போ கரண்ட்ல போயிட்டு இருக்கிறது இந்த மூணே மூணு இதுதாங்க. ரொம்ப அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பார்த்து நிறைய, ஆனால் ஒன்று என்னன்னா நிறையா பேர் அவங்க கிட்ட இருக்க திறமைகளை நான் டெய்லியுமே நோட் பண்ணுவேன்.
இப்போ ஹென்னா ஹென்னா மேக்கிங்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் முன்னெல்லாம். ஆனால் அது யாருமே வெளியில கொண்டே வர மாட்டாங்க. ஆனால் இப்போ கரண்ட்ல இருக்கிறது என் ஃப்ரெண்ட்ஸ்லேயே அஞ்சு பேர் ஹென்னா மேக்கிங், நாலு பேர் பிரைடல் டிசைனிங்காக இருக்கிறாங்க, பிரைட பிரைடல் டிசைனராக இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நான் அவங்க எல்லாத்துக்குமே கங்க்ராச் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எந்த இடத்துலையுமே அவங்களும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, எப்பயுமே நீ இன்னும் கொஞ்சம் க்ரோ ஆகு ஆகுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ முன்ன இருந்த காலகட்டத்தில் இருந்த பெண்கள் வந்து வீட்டோட இருந்தோம், ஃபேமிலி அப்படின்னு மட்டும் இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையவே கிடையாது. எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே வந்து வீட்டையும் பார்த்துட்டு நம்ம ஒரு ஏர்னிங்ஸும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருமே நினைக்கிறீங்க. ஸோ நானுமே அப்படி நினச்சி தான் விளையாட்டுத்தனமாக ஸ்டார்ட் பண்ணது தான் இந்த ஆரி ஒர்க் வீடியோஸ் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் இப்போ என்னன்னா இதுவே நம்ம சும்மா இருக்கிறதுக்கு எதுனா ஒரு ஏர்ன் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ இதுவே ஒரு பிஸ்னஸாக ஒரு சின்ன நம்மளுக்கு இதில் வந்து எப்படி சொல்கிறது, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறோமோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஸோ வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு நூறுரூபா சம்பாதிச்சாலுமே நம்ம சுய சம்பாத்தியமாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இந்த மாதிரி நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு யோசிக்கிற எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப ரொம்ப கங்க்ராஷ் பண்ணிக்கிறேன். தாராளமாக எல்லாருமே எல்லாராலையுமே எல்லாமே பண்ண முடியும். அதே மாதிரி எதனா ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும் உங்களுக்கு நல்லா சூட்டபுளாக ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ பிளாட்ஃபார்ம் ஒன்று பெட்டராக நல்லா நல்ல பிளாட்ஃபார்மாக நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு அடுத்தடுத்து ஏதோ ஒன்று ஒரு ஐடியா வந்துட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை ஆஸ் அ உமனாக உங்களுக்கு நான் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்து thousand rupees thousand five hundred silk thread jewellery making கிட்டுக்கு தரோன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.